நான் சொல்லிட்டேன்.
இரவு நேர வணக்கம் மக்களே. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எருமேலி ரீச் ஆகிட்டோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
கூட்டம் கிட்ட போனால் தான் தெரியும். மசூதி வந்து இப்போதான்
பாபர் மசூதி கிட்டே வந்துட்டோம். ஸோ நியரஸ்ட்டு தான் நம்ம பாபர் மசூதி கிட்டே தான் போயிட்டுருக்கோம்.
பாபர் வா
பாபர் பாபர் தானே.
பேட்டை சாஸ்தா கோயில் பெரியப்பா நடந்து போகிறாங்க.
பெரிய சாமி நடந்து போயிட்டுருக்காங்க. பெரிய பாதை போகிற சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டுருக்காங்க.
கொஞ்சம் பார்த்தா தெரிஞ்சிடும் கூட்டம் எப்படி இருக்குதுன்னு.
ஆ
நார்மல் தான் கூட்டம்.
கூட்டம் நார்மல் தான், அந்த அளவுக்கு இல்லை மக்களே.
ஆ இன்னைக்கு நார்மல் தான் இருக்கும்.
ஆ
பேட்டை பேட்டை சொல்கிறதுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது.
தேட்டர் சொல்கிற இடமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. பாருங்க பாபர் மசூதி
பக்கத்தில் சாஸ்தா கோயில்
பக்கத்தில் சாஸ்டோ கையில் வேறு எல்லாம் பேட்டை துள்ளிட்டு இருக்காங்க. கன்னிசாமி எல்லாம் பேட்டை துள்ளிட்டு இருக்காங்க.
கண்ணாடி வெளியே போயிருக்கிற
சரி, பார்த்தீங்கன்னா எல்லாம் கன்னிசாமிகளாம் எரிமலையில் பேட்டை துள்ளிட்டு இருக்காங்க.
அப்படியே நம்ம நிலக்கடலை ஏற்றிக்கலாம், இல்லைன்னா அப்படி சுற்றி போகணும்.
லைட் வெளிச்சு பல பலன்னு கோயில் வந்துச்சு. ஆ எருமேலி கோயில் சாமி மக்களே. ஆ தெரியுதுண்ணா, கோயில் ஃபுல்லாக காமிச்சுண்ணா. கூட்டம் அந்தளவுக்கு இல்லை மக்களே. க்ரௌடு வந்து பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள், எருமேலி பேட்டை துள்ளுற கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது. பார்க்கிங்கும் காலியாக தான் இருக்குது. நம்ம ஒரு வாட்டி பார்க்கிங் வரல வேணாம், வரல வேணாம், வரல வேணாம். ஆ கொஞ்சம் முன்னாடி போயிட்டு கட் பண்ணி வாங்க.